ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான job ஆப்பர்ச்சுனிட்டியோட தான் நான் வந்திருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே மிஸ் அவுட் பண்ணாமல் ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் assessment editor, social media executive, visual எடிட்டருக்கான opening தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி சென்னை பெருங்குடியில தான் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா கீழே அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரெசியூம் ஷேர் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ளோசஸ் அப்படின்ற கம்பெனில இருந்து கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனில வந்து பாத்தீங்க அப்படின்னா ரப்பர் மாடலிங் ஆப்ரேட்டருக்கான ஓப்பனிங் தான் இப்போ போயிட்டு இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்லி மேல் கேண்டிடேட் தான் ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒர்க் லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான். Experience 1 to 3 year of experience இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கீ ஸ்கில்ஸ் ரெக்யர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து 22 to 30 years இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. Minimum qualification 10th and ITI படிச்சிருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆஃபர் சேலரி வந்து பாத்தீங்கன்னா 15,000ல இருந்து 25,000 வரையுமே போகுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா கீழே அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் then அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க, அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணி இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணி அட்டன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாம. நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா கின்டெக் எக்ஸ் அப்படின்ற கம்பெனில இருந்து கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிக்கான ஓப்பனிங் தான் போயிட்டு இருக்கு. பேச்சுலர் டிகிரி ட்ரிபிள் இ, அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் சிவில் ரிலேட்டடா இருந்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் இமீடியட் ஜாயினர்ஸா இருந்தாலும் அட்டன் பண்ணிக்கலாம். 24 25 பாஸ் அவுட் எடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸலண்ட் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க மெயில் ஐடி யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களோட வெப்சைட் செக் அவுட் பண்ணி பாருங்க. சென்னை லொகேஷன் தான். நீங்க இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாம யூஸ் அவுட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங் ப்ராடக்ட்ல இருந்து நமக்கு ஒரு வாக்கின் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷனல் சாட் சப்போர்ட்கான ஓப்பனிங். நீங்க fresher to 3 year of experience இருந்தாலும் தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கம்பெனி துறைப்பாக்கம்ல லொக்கேட் ஆயிருக்கு. 22 செப்டம்பர்ல இருந்து 25 செப்டம்பர் 12 PMல இருந்து 4 PM வரையுமே இன்டர்வியூ ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். நீங்க இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா டைரக்ட் வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. And then roles and responsibilities, அதுக்கப்புறம் ரெக்யர்மெண்ட் ஸ்கில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு excellent verbal and written communication skills இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபிளெக்சிபிள் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னா நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். 5 டேஸ் ஒர்க்ஸ் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த பேக்லாக்ஸும் இருக்கக்கூடாது ஸ்டடீஸ்லன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 ப்ராசஸ் இருக்குன்ற மாதிரி. ஸோ அதுக்கும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. டைரக்ட் வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாம. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏஜிஎஸ் ஹெல்த்ல இருந்து நமக்கு இன்டர்நேஷனல் வாய்ஸ் ப்ராசஸ்க்கான ஓப்பனிங் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பனிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா 22nd இருந்து ஸ்டார்ட் பண்ணி 26 செப்டம்பர் வரையுமே நடக்கும். 10 AMல இருந்து 3 PM வரையும் பெருங்குடி சென்னையில. கீழே வந்து ஹெச்ஆரோட நம்பர் கொடுத்துருக்காங்க. டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்க ஒன்ஸ் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்கள் கிராஜுவேட் ஆன ஃப்ரெஷர்ஸ் லைக் பிபிஏ, பிஏ, பிகாம் படிச்சிருந்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கலாம். பட் பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக்லாம் படிச்சிருந்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ ப்ராசஸ்ன்னு சொல்லி ஃபோர் ரவுண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோர் ரவுண்ட்ஸுமே நடக்கும். ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே 5 PM, 2 AM, 7 PM, 4 AM இந்த ஷிஃப்ட் பேஸில் தான் இருக்கும். டூ வே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் பண்ணி கொடுக்குறாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் then job benefits கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா நீங்கள் direct walk in interview attend பண்ணிக்கோங்க கைஸ், மிஸ் அவுட் பண்ணாமல். டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் இருந்தால் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களோட அப்டேட்டட் ரெசியூமை கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாம. நெக்ஸ்ட் ஓப்பனிங் ஆல்டிஜி அப்படின்ற கம்பெனில இருந்து பேரோல் ட்ரைனிங்கான ஓப்பனிங் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இது டே ஷிஃப்ட் தான். ஸோ 23 செப்டம்பர்லேருந்து 2nd October வரையும் 11 ஏஎம்லேருந்து 3:30 PM வரையுமே நடக்கும். வேளச்சேரி சென்னையில். மேலே வந்து ஹெச்ஆரோட நம்பர் கொடுத்துருக்காங்க. டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இவங்க பிகாம் கிராஜுவேட்ஸை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பிகாம் படிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சாட்டர்டே சண்டே ஃபிக்ஸ்ட் ஆஃப் இருக்கும். குட் எக்ஸல் நாலேஜ் இருக்கணும், எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்தால் கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணி டைரக்ட் வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சதர்லேண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வாய்ஸ் ப்ராசஸ்க்கான ஓப்பனிங் போயிட்டு இருக்கு. ஷிஃப்ட் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 day work with rotational shift இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வாக்கின் இன்டர்வியூ 22nd செப்டம்பர்லேருந்து 24th September 10 ஏஎம்லேருந்து 1 PM வரையும் நம்ம பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியர்ல இருக்கிற இந்த சதர்லாண்டில் நடக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இமீடியட் ஜாயினர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து எக்ஸலண்ட் வேர்பல் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிடிசி 2.7 எல்பிஏலேருந்து 3 எல்பிஏ வரையுமே கொடுப்பாங்க. பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டாங்க. மண்டே டு ஃப்ரைடே 10 ஏஎம்லேருந்து 1 PM வரையுமே A1 பிளாக்ல இந்த வாக்கின் இன்டர்வியூ போயிட்டு இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெசியூம்க்கு மேலே கௌரி அப்படின்ற நேம் மென்ஷன் பண்ணி நீங்கள் போய் அட்டன் பண்ணிக்கோங்க. டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ரவுண்ட்ஸ் இருக்குன்ற மாதிரி. ஸோ அதையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா டைரக்ட் உங்ககிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாமல். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியில் நான் வந்து மீட் பண்ணுறேன். அன்டில் then by by மக்களே.